Audio Jungle.
கௌரவத்துக்குரிய ஏனைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இதில் என்னுடைய வட்டாரத்தில் மின்விளக்கு சம்பந்தமாக பேசுவதோடு பொதுவான ஒரு சில நான்கு கோரிக்கைகள் என்னிடம் இருக்கிறது. அந்த கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நான் பேசுகிறேன். அதுக்கு பிறகு என்ன ஒவ்வொன்றா விவாதித்து கொண்டிருந்தால் டைம் போயிடும். அதனால் என்னுடைய இந்த நாலு கோரிக்கையும் முதல்ல சொல்லிக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு அதை அமுல்படுத்துறது படுத்தாதது உங்களுடைய கௌரவ உறுப்பினர்களோட கையில் நான் தா பாரந்தார். இதில் முதலாவது, இப்போ நம்மளோட பிரதேச சபை உறுப்பினர்களாக இருக்கட்டும், பிரதேச சபை ஒவ்வொரு வட்டாரமாக இருக்கட்டும், ஒவ்வொரு பிரச்சனைகளில் நேரடியாக சென்று கண்காணிக்கக்கூடியவர் தவிசாளர். இந்த தவிசாளர் செல்வதற்கான ஒரு வாகனம் இப்போ வரைக்கும் இல்லை. இது முதலாவது பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்குது. ஒரு மண்ணகழ்வு பிரச்சனையா, காற்றாலை பிரச்சனையா, ஒரு சமூகங்களுக்கு இடையிலான பிரச்சனையாக கட்டாயம் அந்த இடத்துல தவிசாளர் வர வேண்டியது இருக்குது. அவர் எந்த நேரமாக இருந்தாலும் வரணும். அவர் நமக்காக இருக்கிறார். இரவு எட்டு மணிக்கு கோல் அடித்தாலும் வரணும். வர்றதுக்குரிய வாகனம் அவருக்கு இல்லாமல் இருக்குது. அதுக்கு இந்த சபை ஒரு முடிவை சொல்ல வேண்டியிருக்குது முதலாவது. இரண்டாவது, அண்மை காலமாக மிக பிரபல்யமாக பேசப்பட்டு கொண்டிருக்குது இந்த காற்றாலை சம்பந்தம். இந்த காற்றாலை சம்பந்தமான பிரச்சனை ஆர்ப்பாட்டத்திலையும் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். ஒரு கருத்தை முன் வச்சாங்க, க இந்த பிரதேச சபைக்கு உட்பட்டு இந்த காற்றாலை மின்சாரம் ஆரம்பிக்கப்பட்டு வேலை நடக்குது. இது கடந்த ஆட்சியாளர்கள் இந்த பிரதேச சபையின் அனுமதி கொடுத்திருக்கிறாங்களா என்ற கேள்வியையும் அங்கே எழுப்பி கொண்டிருக்கிறாங்க. என்னை என்னைய பொறுத்தவரையில் நான் ஆராய்ந்த வகையில் கடந்த ஆட்சி காலத்தில் இந்த பிரதேச சபையில் அனுமதி கொடுக்க இல்லைங்கிற விஷயம் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னதாக பிரதேச சபை ஆட்சி இல்லாத பொழுது இந்த சபையில் செயலாளர் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பொழுது அனுமதி கொடுத்தாங்களா என்னங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. ஆனால் தவிசாளர்கள் இருக்கணும் இருக்கின்ற பொழுது கடந்த காலத்தில் அனுமதி கொடுக்கலைங்கிற செய்தி தான் எனக்கு தெரியும். இப்பொழுது இந்த காற்றாலை மின்சாரம் இந்த வேலை திட்டம் நடக்குது. பிரதேச சபை தவிசாளர் ஒன்று இருக்கிறார்கள், கௌரவ உறுப்பினர்கள் இருக்கிறோம். யாருக்குமே இது சம்பந்தமாக தெரியாது, விளக்கம் தரவும் இல்லை. ஆனால் அங்கே வேலை ஆரம்பிக்கப்பட்டு வேலை நடந்து கொண்டிருக்குது. நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு சென்றிருந்தோம், சென்றிருந்து கருத்துக்களை வழங்கியிருக்கிறோம். இந்த பிரேரணையின் மூலமாக இந்த காற்றாலை மின்சாரத்தை எவ்வாறு நிறுத்த வேண்டும், எவ்வாறு நிறுத்த போகிறோம் போயிட்டு அதிலிருந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறதால நான் நினைக்கையில் அதை தடுக்கலாம் உண்டு. ஏன்னு கேட்டால் அரசாங்க அனுசரணையோட அரசாங்க அனுமதியோட வந்து இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு நம்ம சட்ட ரீதியாக இந்த பிரதேச சபையின் ஊடாக நம்ம என்ன செய்ய போகிறோம்? கடந்த பழைய உறுப்பினர் இருக்கிறாங்க, கௌரவ உறுப்பினர், முன்னாள் தவிசாளர் இருக்கிறார், கௌரவ விஜயன் மந்திரித்துமா இருக்கிறார், ஓஎஸ் மந்திரித்துமா இருக்காங்க. அவங்களோட ஆலோசித்து இந்த சபையினூடாக நம்ம என்ன செய்ய போகிறோம், இதுக்கு என்ன பிரேரணை கொண்டு வர போகிறோம், யாரை சந்திக்க போகிறோம்? பாராளுமன்றத்தில் இன்று ஜனாதிபதியை சந்திக்க இருக்கிறாங்க, கச்சேரியிலையும் வந்து சந்திக்க இருக்கிறாங்க. இந்த சந்திப்புக்கும் நம்மளை பிரதேச சபையிலேருந்து அழைச்சிருக்கிறாங்களா, அழைக்க இல்லையா, இது எதுவுமே தெரியாது. ஆனால் வேலை நடக்குது. இந்த எங்கட பிரதேச சபைக்கு உட்பட்ட வட்டாரத்துக்குள்ள நடக்குது. அப்போ நம்ம பிரதேச சபையாக இருந்து என்ன பிரயோசனம்? சட்டத்தை அமுல்படுத்துறது அதிகாரியாக இருந்தாலும் சட்டத்தை உருவாக்குறது இந்த உயரிய சபைகள். இந்த உயரிய சபை சட்டத்தை அமுல்படுத்த தேவையில்லை. இந்த சபை என்னத்துக்கு? இந்த சபை அதிகாரம் என்னத்துக்கு? இந்த சபை தேவையில்லை. ஒரு சட்டம் அமுலுக்கு கொண்டு வருவோம். இங்கே இருபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் இருக்கிறோம். ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம். அடிக்க ஏழுமா ஏழாதா? இல்லை, ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம், கொண்டு வந்து அமுல்படுத்துவோம், அதை நிப்பாட்டுவோம். சட்டத்தை கொண்டு வரதுக்கான அதிகாரம் இந்த பிரதேச சபைக்கு இருக்குது, உறுப்பினர்களுக்கு. ஏன் அதை கொண்டு வர மாட்டேங்கிறோம்? ஆ வெறுமன ஆர்ப்பாட்டத்தை போய் நின்றால் போலீஸ் அரெஸ்ட் பண்ண தான் செய்யும். ஏன்னா சட்டம் இல்லை நம்மகிட்ட. அந்த யாப்பின் அடிப்படையில் அந்த சட்டத்தை உருவாக்குவோம். ஒன்று. அடுத்தது மின் விளக்கு பொறுத்துறது. எல்லா கிராமங்கள்லையும் இப்போ மின் விளக்கு பொருத்த இல்லாமல் இருக்கு, நிப்பாட்டி வச்சிருக்கு. செக்ரட்டரி கேட்டால் வடமாகாணத்தில் ஃபுல்லாக நிப்பாட்டிக்கு, தவிசாளர்கிட்ட கேட்டாலும் அதை தான் சொல்கிறாங்க. இதில் என்ன நடக்குது? வடமாகாணத்துக்கு மட்டுமா இந்த அநியாயம் நடக்குது? வடமாகாணத்துக்கு மட்டும்தான் இந்த அநியாயம் இருக்குது. ஏனைய மாவட்டங்களில் ஏனைய மாகாணங்களில் மின் விளக்கு பொருத்தி கொண்டு இருக்காங்க. ஏ கேட்டால் அனுமதி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. ஏன் இன்சூரன்ஸ் கொடுக்காம வச்சுக்கிறாங்க? கடந்த காலத்தில் ஏன் கொடுக்க இல்லை? இந்த ஆட்சி நாங்கள் வந்ததுக்கு பிறகு அதை மறுக்கிறாங்கன்னா இது ஒரு அரசியல் பழிவாங்களா? எங்களுக்கு தெரியல. உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். தவிசாளருக்கு அதிகாரம் இருக்குது, அதுக்குரிய அனுமதியை எடுக்கிறதுக்கான அனுமதி எடுக்க அவருக்கு அதிகாரம் இருக்குது. எல்லாத்துக்கும் ஏசிஎல்ஜிக்கு கோல் அடிக்கணும், ஏசிஎல்ஜிக்கு கோல் அடிக்கணும். நாங்கள் என்னத்துக்கு அப்ப? நாங்கள் இந்த சபையில் என்னத்துக்கு? இருபத்தி ரெண்டு பேர் என்னது இங்கேருந்து சும்மா கழிச்சு சாப்பிட்டு போறதுக்கா? ஏசிஎல்ஜிங்கிற அதிகாரம் வந்து சபை இல்லாத போதுதான். சபை இருந்தால் எங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு. மின்விளக்கு பூட்டை இல்லாமல் ஒவ்வொரு வட்டாரத்திலும் பாரிய பிரச்சனையா இருக்கு.
இதை உடனடியாக இந்த கிழமைக்குள்ள செய்யாத பட்சத்தில் நாங்கள் உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து வேற வேற முடிவுகளை எடுக்க வேண்டி வரும். கௌரவ தவிசாளர் கவனத்துக்கு அடுத்த கோரிக்கையாக வச்சுக்கணும். அடுத்தது பிரதானமாக என்னுடைய கன்னி உரையில் சொல்லியிருந்த இந்த இலவாங்குளம் மரிச்சிக்கட்டி விழா கொழும்புக்கு செல்கிற பாதை சம்பந்தமாக இந்த பிரேரணையும் நான் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த பாதை திறப்பதனால் இப்போ உதாரணத்துக்கு ஆட்சியாளர்கள் சொல்கிறாங்க, பா பாராளுமன்றத்தில் இந்த காற்றாலை மின்சாரமாக இருக்கட்டும், கனியமண் அகழ்வாக இருக்கட்டும், ஆட்சியில் இருக்கிறவர் சொல்கிறார் நாங்கள் அது நாட்டுக்கு வருமானம், இந்த மக்களை வளப்படுத்த போகிறோம்னு சொல்கிறார். கடந்த காலத்தில் இந்த மின்சாரம் மின் காற்றாலை மின்சாரம் அடிக்கப்பட்டிருக்கு. மன்னாரில் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு? மன்னாரில் உள்ளவங்களுக்கு எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு? இல்லை. அப்போ மன்னாரை வளப்படுத்துகிற நோக்கம் இல்லை. இந்த பாதையை மூடி வச்சிருக்கிறாங்க. என்னத்துக்காக மூடி வச்சிருக்காங்க? விலங்குகளுக்கு இருக்கின்ற மரியாதை ஆறறிவு உள்ள மனிதனுக்கு இல்லை. இங்கிட்டு ஒரு பக்கம் காற்றாலை மின்சாரத்தில் நம்மளோட வளங்களை அழித்து கொண்டு இருக்கிறாங்க, நம்மளை அழித்து கொண்டு இருக்கிறாங்க. பாதையை திறந்தாவது நம்மளுக்கு ஒரு ஒரு அபிவிருத்தி அடைவதற்குரிய வாய்ப்பு இந்த பாதை திருப்பத்தால் இருக்குது. காரணம், மிக பிரபல்யமான கோயில் மடுக்கோயில். இந்த மடுக்கோயிலுக்கு பிரதானமாக நீர்கொழும்புல அதிகமான பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கிறாங்க. மிக அண்மித்த பாதை. அவர்கள் வரு அங்கே மடுக்கோயிலுக்கு வருகிறதால தலைமன்னார் தொங்கல் வரைக்கும் அவங்க வருவாங்க. உள்ளூர் சுற்றுலாத்துறை வளர்த்து கொள்ளலாம். அதில் யாருக்கு லாபம்? மன்னார் பிரதேச சபைக்கு லாபம். மன்னார் மக்கள் அபிவிருத்தி அடையும். இன்னொன்று பிரதானமான திருக்கேஸ்வர கோயில், இதுக்கு வரக்கூடியவங்க இந்த இலவாங்குள பாதையில மிக அண்மித்த பாதை. இதில் ஏன் திறக்காம வச்சிருக்காங்கன்னா மன்னார் அபிவிருத்தி அடையக்கூடாது என்ற ஒரு குழு ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கு. இந்த சபையினூடாக இந்த சபைக்கு அதிகாரம் இருக்குது, சட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு அதிகாரம் இருக்குது. வெறுமுனை நாங்கள் ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் வெறும் நாலு பல்பை போட்டோம், திண்ம கழிவுகளை அகற்றுவோம்ன்ற பிரச்சனையை பார்க்கறதுக்கு உண்மையிலே நான் வரையில சட்டத்தை ஒவ்வொரு சட்டத்தை கொண்டு வரணும். இந்த நாலு வருஷத்துல இந்த மன்னாரை இந்த மன்னார் தீவை எந்த அளவுக்கு அபிவிருத்தி செய்ய முடியுமோ, யாரை கால கையை பிடிச்சாவது அபிவிருத்தி அடைய செய்ய முடியுமோ அதை செஞ்சே ஆகணும். இதுக்கு கௌரவ உறுப்பினர்கள்லாம் கட்சி பேதமின்றி இனபத பேதமின்றி ஒத்துழைப்பு தாங்க. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் இந்த அரசாங்கத்தோடு நாங்கள் பயணித்து கொண்டு தான் இருக்கோம். இந்த ஆட்சியிலையும் பயணித்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த அரசாங்கத்தில் ஒத்துழைப்பு இருக்குது. அதே நேரத்தில் இந்த பிரேரணையெல்லாம் எங்கே கொண்டு போகணும், யாரை செய்யணும், பழைய மெம்பர்மார் இருக்கிறாங்க, அவர்களோட கதைச்சி ஒரு சட்டத்தை இங்கே அமுல்படுத்தும், அமுல்படுத்தி இந்த நடவடிக்கைகளை செய்யும். இப்போ பிரதேச சபைக்கு வருமானம் இல்லை வருமானம் இல்லைன்னு இரண்டு கோடி ரூபாய் காசு இந்த ப பிரதேச சபையில் இருக்குது. ஒரு அடிங்க கல்யாணம் கலாச்சார மண்டபம் ஒன்றும் இல்லை, பிரதேச சபை காணி இருக்குது.
ஒன்றரை கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு கலாச்சார மண்டபத்தை அடித்தா தலைமன்னார் தொங்கல்ல இருந்து இங்கே எங்களை புதுக்குடியிருப்பு வரைக்கும் நாங்கள் கல்யாண விசேஷம் எவ்வளோ விசேஷம் நடக்குது. நாங்கள் மன்னாருக்கு போய் கொண்டிருக்கோம், நகரசபை மண்டபத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஒன்று வருமானம் வரும். வருமானம் வருது இல்லை வருது இல்லைன்னா ஏன் வருது இல்லை? அதை செய்யணும். காசு பிரதேச வச்சுக்கிட்டு என்ன செய்யுது? ஏதோ ஒரு வழியை செய்வோம். எல்லோருடைய ஒத்துழைப்போட வருமானத்தையும் கூட்டிக் கொள்ள வேண்டும், எங்களுடைய வட்டாரத்தையும் பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டுமா இருந்தால் எங்களுடைய ஒற்றுமை முக்கியமாக தேவைப்படும். எல்லோரும் ஒன்று. என்னை பொறுத்தவரையில் எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்ற பாகுபாடு என்னட்ட இல்லை, எல்லோரையும் ஒன்றா பார்க்குறேன். நான் ஒன்றரை மணிக்கு கோல் அடிச்சேன். யார் எதிர்கட்சியாக இருக்கிறவங்க தான் கோல் அடிச்சுக்கிறேன். ஒரு சமூக பிரச்சனை ஆயிடக்கூடாது, சாட்சியாக இருக்கிறார். ஒன்னரை இரவு ஒன்னரை மணிக்கு அந்த களத்தில் நிற்கிறோம். சமூக பிரச்சனை ஆக்கிடக்கூடாது, ஒரு எதிர்கட்சி ஆளுங்கட்சி பிரச்சனை வந்துடக்கூடாது. எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த மன்னாரை அபிவிருத்தி அடைய செய்ய, இந்த தீவை அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டுமா இருந்தால் ஒற்றுமையோடு பயணித்து எங்களுடைய அபிவிருத்திகளை செய்ய வேண்டும். இந்த கோரிக்கையெல்லாம் இந்த சபையில் வைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லி.
Audio Jungle.